ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே சீயோன் எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா 1 சாமுவேல் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிறேன். கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான். அல்லேலூயா. கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டு அறிந்து கொண்டான். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி மற்றவர்கள் கண்டறிந்து கொள்ள வேண்டும். ஆம், கண்டு அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில பல சத்துருக்கள் இருக்கலாம், பல எதிரிகள் இருக்கலாம், நம்மை குறித்து தவறாய் பேசுகிறவர்கள் இருக்கலாம். ஆனால் எனக்கு அருமையானவர்களே, இதே நிலைமை தான் தாவீதோட வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். தாவீது அவன் ஒரு யுத்தத்தில் ஜெயித்த போது இதை தாங்க முடியாத சவுல் அவன் மேல் பொறாமை கொண்டு அவனை வீழ்த்த வேண்டும், அழிக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் பாருங்க, எவ்வளவோ முயற்சி பண்ணான், ஆனால் தாவீதை ஒன்றும் செய்ய முடியல. ஏன் தெரியுங்களா? கர்த்தர் தாவீதோடு இருந்தார். உங்கள் வாழ்க்கையில கூட பல சவுல்கள் உங்களுக்கு விரோதமாக பல முயற்சிகள் எடுக்கலாம். உங்களை தவறாக பேசலாம், தவறாக எண்ணலாம், தவறான காரியத்தை சொல்லலாம், தவறான பொய் பொய் புகார்களை பரப்பலாம். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எதிரில் வந்து ஈட்டியை கூட எரியலாம் இல்லையா? உங்களை சுற்றி வளைச்சி ஏதாவது உங்களை அழிக்கணும்னு சொல்லி அவங்க மனசில் எப்போவுமே திட்டமிட்டு கொண்டே இருக்கலாம். சவுலுக்கு அதுதான் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சவுல் ராஜ்யபாரத்தில் ராஜாவாய் அவன் ராஜாவான வேலைகளை செய்தானோ இல்லையோ தெரில, அவன் செய்ததெல்லாமே என்னன்னா, எப்படி தாவீதை கொல்லலாம், எப்படி தாவீதை முறியடிக்கலாம், எப்படி தாவீதுக்கு அவப்பேர் கொண்டு வரலாம், எப்படி தாவீதை வீழ்த்தலாம், எப்படி தாவீதை கொல்லலாம் என்று சொல்லி தான் அந்த சவுல் என்ன செய்தான், அவன் ராஜாவாய் இருந்தபோது ராஜாவினுடைய மேன்மையை அவன் மறந்து போய் சாதாரண காரியங்களை செய்து கொண்டிருந்தான். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் பலர் உங்கள் வாழ்க்கையில் அப்படி இருக்கலாம். கர்த்தர் அவங்கள பெரிய மேன்மையாக வச்சிருக்கலாம். ஆனால் சின்ன சின்ன காரியத்தை பார்த்து தூஷிச்சுக்கிட்டு இவங்களை எப்படி அழிக்கலாம், எப்படி முறியடிக்கலாம், எப்படி உங்களை நாசம் பண்ணலாம், எப்படி உங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணலாம்னு சொல்லி உங்களை குறிச்சே யோசித்து கொண்டிருக்கலாம். அதை பற்றி கவலைப்படாதீங்க. எனக்கு அருமையானவர்களே, உங்களோடு என்னோடும் ஆண்டவர் இருப்பாருன்னா எத்தனை சவுல்கள் வந்தாலும் உங்களை என்னையும் ஒன்றும் செய்ய முடியாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய எதிரிகளை பார்த்து பயப்படாதீங்க. நம்மளுக்கு விரோதமாக பேசுகிறவங்களை பார்த்து பயப்படாதீங்க. அவங்களாம் பேசட்டும்னு சொல்லுங்க.
நம்மளை குறித்து தவறாக எண்ணட்டும் சொல்லுங்க, நம்மளை குறித்து தவறாக பேசட்டும் சொல்லுங்க. அப்படி பேசினாதான், அப்படி நினச்சாதான், அப்படி நம்மளை எதிரியாக நினச்சாதான் நம்மளை கர்த்தர் என்ன செய்வார்? பாதுகாத்து ஆண்டவர் மேலே உயர்த்திக்கிட்டே இருப்பார். தாவீதை சுற்றி சுற்றி எதிரிகள் இருந்ததால தான் தாவீதுடைய ராஜ்யபாரம் மிக ஆசீர்வாதமாக இருந்தது. இதுவரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு ராஜா இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவரே சொல்றார். பிரியமானவர்களே, தாவீது அப்படிப்பட்டவனா இருந்தான். எனக்கு அருமையானவர், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்மளை சுற்றி இருக்கிற ஆட்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டாம். தாவீது கர்த்தரோடு இருந்தான் இல்லையா? அதை தான் சவுல் என்ன செய்தான்? கண்டறிந்து கொண்டான். கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டு அறிந்து கொண்டான். அவன் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்களேன். ஒரு எதிரி இன்னொருத்தனை பார்த்து கடவுள் அவன் கூட இருக்கிறார்ப்பா அப்படின்னு சொல்றாருன்னா அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் அது இல்லையா? எனக்கு அருமையானவர்களே, சவுலே என்ன செய்தான்? சொல்றாரு, அவன் கூட ஆண்டவர் இருக்கிறாருன்னு சொல்லி. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் யார் உங்களுக்கு விரோதமாக எழுப்பினாலும் கவலைப்படாதீங்க. அவங்க வாயிலிருந்தே வார்த்தை வரும், கர்த்தர் அவரோடு இருக்கிறாருன்னு சொல்லி. கர்த்தர் அவங்களோடு இருக்கிறாருன்றதை நான் பார்த்தேன், நான் உணர்ந்தேன், நான் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி எந்த வாய் உங்களுக்கு தவறாய் பேசுகிறதோ, எந்த வாய் உங்களை தூஷித்து கொண்டிருக்கிறதோ, யார் யாரெல்லாம் உங்களை நிராகரிச்சிருக்காங்களோ, யார் யாரெல்லாம் நீங்கள் வேணாம்னு சொல்லி நினைக்கிறாங்களோ, அவர்களெல்லாம் கர்த்தர் உங்களோடு இருக்கிறத என்ன செய்வாங்க? கண்டறிந்து கொள்வார்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயம் செய்வாருங்க. நமக்குள்ள என்ன இருக்கணும் தெரியுங்களா? அதுக்கு நமக்குள்ள விசுவாசம் இருக்கணும், நமக்குள்ள பரிசுத்தம் இருக்கணும், நமக்குள்ள நம்பிக்கை இருக்கணும், நமக்குள்ள கர்த்தர் இருக்கணும். இருக்காரா? அப்படி இருந்தாருன்னா இதெல்லாம் தானாக நடக்கும். நம்ம எதையும் தேட வேண்டாம், இதுக்காக அட்வர்டைஸ்மெண்ட் போட வேண்டாம், இதுக்காக நம்ம என்ன செய்ய வேண்டாம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு அப்படி நம்மளுடைய பிரசித்தங்களை பற்றி சொல்ல வேண்டாம். நம்ம கூட ஆண்டவர் இருந்தால் தானாக என்ன செய்யும்? எல்லா காரியம் பற்றி எரியும். தானாக என்ன செய்யும்? நம்மளை குறித்ததான காரியங்களை எல்லாரும் என்ன செய்வாங்க? கண்டறிந்து கொள்வார்கள். இதான் நம்ம பார்க்கிறோம். தாவீதோடு கர்த்தர் இருந்தார்னு சொல்லி அநேகர் கண்டறிந்தார்கள். அதில் சவுலும் கண்டறிகிறான். எனக்கு அருமையானவர்களே, இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொன்னால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க. அவர்களும் அவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் எழும்பட்டும், உங்களுடைய நண்பர்களும் எழும்பட்டும். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களோடு சேர்ந்து ஆராதிக்க உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். சனிக்கிழமையில உபவாச ஜெபம் 10:30 மணிக்கு நடக்கிறது. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை காலை 8 மணிக்கும் 6:30 மணிக்கு நடக்கிறது. இந்த ஆராதனையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஒருவேளை தூரத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்வீங்கன்னு சொன்னால் ஆன்லைனில் இதே யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் என்ன செய்யலாம், இந்த ஆராதனையும் பார்க்கலாம். தொடர்ந்து இந்த சபையில் வந்து நீங்கள் ஆராதிக்க உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். சத்தியத்தை சத்தியமாக அறிவிக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a nice day. Bye.